எதிலும் அவசர குணம் யாருக்கு? பொதுவா அவசர குணம் இதை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் செவ்வாய், புதன், சந்திரன். இந்த மூணு கிரகங்களுமே ரொம்ப ஒரு மாதிரி வேகமா எதுலையுமே ஒரு செயல்படணும்னு துடிக்கக்கூடிய ஒரு கிரகம். செவ்வாய் எப்பவுமே செயல்திறனோட ஒரு முழு உருவமா இருப்பார். டக்கு டக்குன்னு எதையுமே ஒரு ஃபாஸ்டா செஞ்சு முடிக்கணும், ஒரு முந்திரி கொட்டத்தனம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி தான் இந்த சந்திரனும் புதனுமே வேகமா என்ன ஒரு ஆக்டிவிட்டிஸ் கொடுத்தாலும் அதை வந்து டக்குன்னு முடிக்கக்கூடிய தன்மைகள் இந்த மூணு கிரகங்களுக்கும் உண்டு. அப்ப உங்களுடைய ஜாதகத்துல செவ்வாய் உங்களுடைய லக்னத்திலேயோ லக்னாதிபதியோட சேர்ந்திருந்தாலோ, இல்ல உங்கள் லக்னத்துல சந்திரன் லக்னத்தோட லக்னாதிபதியோடயோ லக்னத்திலேயோ சந்திரன் இருந்தாலோ, அதே மாதிரி புதனும் உங்க லக்னம் லக்னாதிபதியோட தொடர்புல இருந்தாலும், மேற்கொண்டு அஞ்சு ஒன்பதாம் அதிபதியோட தொடர்புல இருந்தாலும் கூட இந்த அமைப்பு வரவே செய்யும். எதுலையுமே ஒரு அவசரத்தனம். சந்திரனும் புதனும் சேர்ந்திருக்கிறது, செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்திருக்கிறது, புதன் செவ்வாய் சேர்ந்திருக்கிறது, இதெல்லாம் இந்த அவசர புத்திய கொடுக்கவே செய்யும். வேகமான ஒரு புத்திய கொடுக்கவே செய்யும். எதுலையுமே டக்கு டக்குன்னு ஒரு முடிவு எடுத்துட்டு அதுல போயிட்டு அப்புறம் அதுல என்ன பின் விளைவு வருதுன்னு யோசிக்காம டக்குன்னு செஞ்சிருவாங்க. இந்த புதன் செவ்வாயோட சேரும் போதும் சரி, புதன் சந்திரனோட சேரும் போதும் சரி, இந்த அமைப்பு ரொம்ப வெகுவா பார்க்க முடியும். முந்திரி கொட்டத்தனங்கிறது விருட்டு விருட்டுன்னு வரும், போய் அது கடைசி நிறைய தப்பான ஒரு இதில் போய் முடிகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. காலையில ஒண்ணு டக்குன்னு ஒண்ணு பண்ணுவாங்க, அது பார்த்தீங்கன்னா அந்த முடிவு வந்து ஃபெயிலியரா போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. பதறாத காரியம் சிதறாதுங்கிற ஒரு பழமொழிக்கு ஏற்ப இந்த கிரகங்கள் தொடர்பு கொள்றாங்க அப்படின்னா நீங்கள் பதறாம இருக்கிறது தான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எடுத்துக்கணும். எந்த ஒரு விஷயத்திலையுமே அவசரம் இல்லாம கொஞ்சம் நிதானிச்சு செயல்படணும். ஏன்னா இந்த மூணு கிரகங்களும் அந்த நிதானத்தை இழக்க வைக்கக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடிய கிரகங்களாகும். சரிங்களா? ஸோ உங்களுக்கு இந்த அமைப்பு இருக்குன்னா இந்த விஷயத்துல கவனமா இருங்க. சரியா?